நம்மளுடைய பேச்சு என்னது? ஜீவனை உண்டு பண்ணும். நம்முடைய பேச்சு அங்கே காரியத்தை வாய்க்க பண்ணும். அவன் இயேசு நம்ப பரலோகம் போயிடலாம், இயேசுவை நம்பினா பரலோகத்துக்கு போயிடலாம். அப்போ நீங்கள் நம்பின மதம் அதை பற்றி சொல்லியா? முன்ன நீங்கள் நம்பின மதம் அதை பற்றி சொல்லியா? யோசிங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இதுக்கப்புறம் சந்திக்க போகிற கேள்விகள். உங்களை கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க. டங்கு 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 டங்குன்னு பதில் சொல்லிட்டே போக போகிறீங்க. ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் நம்மளோட வேலை என்னது நிறையா இருக்குது. சுவிசேஷத்தை இப்போ நம்ம வேற ஒரு மாதிரி பேச போகிறோம். புரியுதா? மனுஷனை கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டி அவன் நிலை என்னான்னு சொல்லி அப்படி காமிக்கும்போது தான் அவனுக்கு தெரியும் அவனுக்குள்ளே இருக்கிற வெறுமை. அதான் கேட்குறேன், இயேசு கிறிஸ்துவ அறியாத மண்ணுக்கு உங்களுடைய பிலீஃப் சிஸ்டமில் நீங்கள் நம்பியிருந்த அந்த கடவுளோ விக்கிரங்களோ இல்லை நம்பிக்கையோ வழிபாடுகளோ அது உங்களுக்கு அந்த திருப்தி குடிச்சா? அப்படி அங்கே கொடுத்துருந்தா நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையா? ஆமா இல்லையா? ஆமா இல்லையா? ஆ புரியுதா? ஆனால் நீங்கள் போய் ஒரு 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 தேவனை அறியாத ஒரு நபர்கிட்ட போய் பேசும்பொழுது நீங்கள் வந்து ஆண்டவரை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தேவன் அன்பாக இருக்கிறார். நீங்கள் அவரை நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நல்ல காரியங்களை செய்வார், உங்களுக்கு சந்தோஷம் சமாதானத்தை கொடுப்பார். அவர் சொன்ன, நான் இப்படி தான் பிறந்தேன், இப்படி தான் சாவேன் அப்படின்வார். அது வந்து வைராக்கியம். அது என்னது? வைராக்கியம். அதை விட்டுருங்க. அதெல்லாம் வந்து கல்லான இருதயம் தேவைப்படுற நேரத்தில் ஆண்டவர் என்னது நொறுக்கிட்டு சதையான இருதயத்தை வைப்பார். அப்போ நீங்கள் பேசும்போது அன்பு வேலை செய்யும், அவங்களால உணர முடியும். சரியா? ஸோ இதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு நிறையா வேலை இருக்குது. இந்த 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 குடும்பம் வந்து பலுகி பெருக போகுது.
போன வாரம் டேவிட் சொன்னார், கொன்னைத்தோலை சொன்னார்ல, நம்ம இதுக்கப்புறம் வேறு லெவலில் செயல்பட போகிறோம், வேறு லெவல் நம்ம சபை இருக்க போகுது, நம்முடைய குடும்பம் வளர்ச்சி அடைய போகுது. அப்போ அந்த மாதிரி ஒரு காரியம் வரும்போது நம்மளுடைய பேச்சும் மாறணும். நம்மளுடைய பேச்சு என்னது? ஜீவனை உண்டு பண்ணும். நம்முடைய பேச்சு அங்கே காரியத்தை வாய்க்க பண்ணும். ஆட்கள்கிட்ட நீங்கள் பேசும்பொழுது அப்படியே ஏதோ அவங்கள்ட்ட தான் ஆண்டவர் நேராக பேசுகிற மாதிரி அந்த ஃபீலிங் ஆண்டவர் வைக்க போகிறாரு நீங்கள் பேசும்பொழுது. புரியுதா? புரியுதா என்ன சொல்கிறேன்னு?